பிரைஸ் லார்ட். இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்னாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்னு நாற்பத்தி ரெண்டு ஆகிய வசனங்களில் கர்த்தர் நம்மோடு பேச சித்தமா இருக்கிறார். பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுவதுக்கும் உன்னை அதிகாரியாக்கினேன் என்று சொல்லி பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோந்திரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பாணியை அவன் கழுத்திலே தரித்து. யோசேப்புக்கு இங்க ஒரு பதவி கிடைக்குது, ஒரு உயர்வு கிடைக்குது, ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த வசனத்தில் இருக்கிற ஆசீர்வாதம் யோசேப்புக்கு கிடைக்க யோசேப்பின் பின்னால் ஒரு பெரிய ஸ்டோரி. அதுல வெறுப்பு, பழி, நிந்தை, அவமானம் இவ்வளவும் வந்தது. குடும்பத்தில் வந்த வெறுப்பு, அவருடைய சகோதரர்களால் வந்த வெறுப்பு, கொலை செய்ய பார்த்தாங்க, குழியில தூக்கி போட்டாங்க. அங்கிருந்து அடிமைத்தனத்துக்கு வந்த போதிலும் பார்வோன் மனைவி ஆகிய போர்த்திபால் மூலியமா ஏற்பட்ட அவமானங்கள் இவ்வளவும் நிறைந்திருந்தது. பாருங்க, இவ்வளவு வச்சுட்டு ஒரு மனுஷனால நிம்மதியா இருக்க முடியாது. வீண் பழி சுமத்துறாங்க, சொந்த வீட்டுல வெறுக்கிறாங்க, அண்ணன் தம்பிங்க வெறுக்கிறாங்க. கண்ணீரோடு கூட அவன் புலம்பிட்டு சிறையில அழுதுட்டு உக்காந்துட்டு இருக்கான். ஆனா கர்த்தர் அப்படியாப்பட்ட யோசேப்பை உயர்த்துகிறது இந்த வசனத்துல பார்க்கிறோம். அருமையான தெய்வச்சனமே, யோசேப்பின் கையில அதிகாரம் வந்து சேர யோசேப்பு தன்னை ஒப்பு கொடுத்தார். கர்த்தருடைய சமூகத்திலே தன்னை ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிற மனுஷனாய் யோசேப்பு இருந்தார். அருமையான தெய்வச்சனமே, இங்க பாருங்க, ஆஹ் போர்த்திபால் பண்ண காரியம் அது சாதாரணமானது அல்ல. அவன் தப்பே பண்ணலனாலும் பார்க்கிற கண்கள் எங்கெல்லாம் யோசேப்பை பார்த்திருப்பாங்களோ அங்கெல்லாம் இவன் மேல பழி போட்டே இருப்பாங்க, குறையாவே பார்த்திருப்பாங்க. இன்னைக்கு பாருங்க, உலகத்துல ஒருவேளை நம்ம தப்பு செஞ்சுட்டு மனம் திரும்பி மறுபடியும் கர்த்தருடைய சமூகத்துல வந்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கும் நமக்கும் இருக்கிற ஐக்கியம் ஒன்றா இருக்கும். ஆனா ஜனங்கள் இன்னமும் கூட நம்மளுடைய பாஸ்ட்டை தான் பார்த்துட்டு இருப்பாங்களே தவிர பிரசன்ட் பார்க்கிற காரியங்கள் யாரிடத்திலும் கிடையாது. ஆனா கர்த்தர் உன்னுடைய பாஸ்டை பார்க்கிறவர் அல்ல, நீ தற்போதைய நிலைமையை பார்த்து உன்னை ஆசீர்வதிக்கிறவர். தெய்வ ஜனமே, இன்னைக்கு நீங்க வெறுப்புல இருக்கலாம், அநேகர் உங்களை வெறுத்திருக்கலாம், அநேகர் உங்களை பகைச்சிருக்கலாம், அநேகர் உங்களை குழியில போட்டிருக்கலாம், பழி போட்டிருக்கலாம், வீண் பழியை சுமந்துட்டு நீங்க உங்க ஆசீர்வாதங்களை இழந்திருக்கலாம். மனுஷன் பேசுகிற புகழான புகழ்ச்சியான வார்த்தைகள் நமக்கு ஒன்றுமே தராது. நமக்காக தன் ஜீவனையே தந்து இந்த நாள் வரைக்கும் நம் நடத்தின தேவனை நோக்கி பார்த்து நாம் ஜெபித்து அவரோடு ஐக்கியப்பட்டு நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். இந்த நாளிலே வெறுக்கப்பட்ட உங்களை தான் கர்த்தர் நேசிக்கிறார், தள்ளப்பட்ட உங்களை தான் கர்த்தர் நேசிக்கிறார், வீண் பழி சுமக்கப்பட்ட உங்களை தான் கர்த்தர் நேசிக்கிறார். ஒருவேளை நம்ம பாவம் செஞ்சிருக்கலாங்க. பாவம் செஞ்சு மனம் திரும்பி நீங்க கர்த்தருக்கு உண்மையா நிற்பீங்கன்னா கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். மனுஷனுடைய வார்த்தை நல்லவன் சொல்ற வார்த்தை சில காலம் அது போயிடும், மறுபடியும் அதே நாவு நம்மளை கெட்டவன் சொல்லும். ஆனா கர்த்தர் ஒரு தடவை உன்னை பாவத்திலிருந்து மன்னித்து உன்னை மீட்டு கொண்டு வந்தார்னா உன்னை பத்தி ஜனங்கள் பேசுகிற பழியை அவர்கள் மேலேயே போடுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க விசுவாசத்தோடு ஜெபம் பண்ண ஆரம்பிங்க, கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுங்க, கர்த்தர் பார்த்து கொள்வார். உங்களுடைய இழந்து போன ஆசீர்வாதங்களை மறுபடியுமா உங்களுக்கு கொடுப்பார். அது மாத்திரமல்ல, உங்களை வெறுத்தவர்களை கொண்டு வந்து உங்களிடத்திலேயே தலைவணங்க செய்வார். யாரெல்லாம் நீ வேணான்னு சொல்லி உன்னை விட்டு போனார்களோ, யாரெல்லாம் நீ வேணான்னு சொல்லி உன்னை புறக்கணித்தார்களோ, அவர்கள் முன்பதாக உன் தலையை உயர்த்தி உனக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்து கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். God bless you.